புதுக்கோட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் பணிகளை புறக்கணித்து ஏராளமான மருத்துவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. வணக்கம் தேவராஜ் பழனி. தற்போது புதுக்கோட்டையில் மருத்துவர்களுடைய போராட்டம் குறித்தும் நீண்ட நேரமாக சிகிச்சைக்காக காத்திருக்கக்கூடிய நோயாளிகளுடைய அவதிகள் குறித்தும் கூடுதல் தரவுகள்.
சூர்யா, சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் நேற்று அரசு மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் மருத்துவ சங்கத்தினர் நேற்று முதல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இன்று பணியை புறக்கணிப்பு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. அப்பொழுது தமிழக அரசு வந்து மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், மருத்துவர் மீதான பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்ய வேண்டும், அரசு மருத்துவமனையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி வருகின்றனர். இந்த போராட்டத்தால் வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகள் மருத்துவ பிரிவில் வந்து மருத்துவர்கள் பணி செய்யவில்லை. ஆனால் அவசர சிகிச்சை மட்டுமே செயல்பட்டு வருகிறது. இதனால் புற நோயாளிகளின் பிரிவில் வந்து மருத்துவர்கள் வராததால் சிகிச்சைக்கு வந்த பொதுமக்கள் வந்து மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். சூர்யா.
புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களுடைய போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.